சித்திரம் எழுத முடியும்? சுவர் இல்லாமல் சித்திரம் எழுத முடியுமா? கண்களுக்கு பாதுகாப்பு இமை. ஆனா அந்த இமையே எனக்கு முள்ளாக இருப்பதை போல் தெரிகிறது. நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை தெரியுமா?
என்ன என்ன நடந்தது?
ஐயா, உங்களை தான் நம்பி இருந்தேன்.
என்ன உரைக்கின்றாய்?
என் வாழ்க்கை வளம் பெற போகிறது என்று எத்தனை நான் நினைத்திருந்தேன் தெரியுமா? உள்ளத்தில் எத்தனை மனக்கோட்டை தெரியுமா? அத்தனை இடித்து தரைமட்டமாக செய்கின்றீர்களே சுவாமி.
என்ன நான் என்ன அபசேடி செய்தேன்?
நீங்கள் வாழ்த்தியது தவறு என்று உரைத்தேன். எப்படி தெரியுமா?
எப்படி அது?
கட்டிய கணவனை இழந்தவன் நான். என் கணவர் இறந்து கிடக்கின்ற காட்சியை பாருங்கள் இங்கே.
என்ன என்ன? நாராயணம் நாராயணம் நாராயணம். அடடா, என்ன இது? உண்மையில் இவர் உன் கணவரா? அம்மணி, உண்மையில் இவர் உன் கணவரா? நாராயணம் நாராயணம். ஐயோ, என்ன செய்வேன் நான்? உன் கணவர் இறந்து கிடக்கின்றாரே. அம்மணி, சரி சரி, உன்னை நான் வாழ்த்தியது தவறுதான்.
ஐயா, சரி
ஆனால் எனக்கு நிறைய வேலை இருக்கின்றது, நான் வருகின்றேன்.
ஐயா.
ஏனென்றால்